வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcuts channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது T N S T C சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கூடிய விரைவிலேயே வந்துடும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சிடிசி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே தேர்வு எழுதி நிறைய நண்பர்கள் வந்து எலிஜிபிள் இருக்கிற கேண்டிடேட்ஸ் வெளியவே வந்திருந்தீங்க. ஸோ அதுவே உங்களுக்கே தெரியும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் தான். ஸோ எக்ஸாம் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிக்கணும். படித்ததுக்கப்புறம் நமக்கு கட் ஆஃப் மார்க் உள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்மளோட ஸ்கில் அப்படின்றத காமிக்கலாம். அடுத்து ஸ்கில் டெஸ்ட்டெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து காமிக்கலாம். ஸோ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா கடந்த முறையை விட இந்த முறை எஸ் டிஎன்எஸ்டிசிக்கு எஸ்சிடிசியை விடவும் அதிகமான போட்டி அப்படின்றது இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் போட்டி அதிகமாக தான் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் முறை இருந்ததை விட இந்த முறை வந்து அவேர்னஸ் அதிகம். நிறைய நண்பர்கள் இப்போவே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா எலிஜிபிள் இருக்குது, அதாவது எலிஜிபிள் மீன்ஸ் என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட்டு நிறைய இருக்கும், ஹெவியாக இருக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கும், உங்களால் நல்லா வண்டி ஓட்ட முடியும், எல்லாமே பண்ண முடியும். பட் தேர்வில் நல்ல மார்க் வாங்காமல், எலிஜிபிள் ஆகாமல், தேர்வில் கட் ஆஃப் மார்க் வாங்காமல் வெளியில் வந்தீங்க அப்படின்னா அதை பெரிய அதை விட ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்றது வேறு எதுவும் கிடையாது. அதை தான் சொல்கிறோம், இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே படிப்பாங்க. அதாவது இதுக்கு எலிஜிபிள் இருக்கிற எல்லா கேண்டிடேட்டுமே படிப்பாங்க. பட் இப்போ யார் படிப்பாங்க அப்படின்னா இப்போ படிக்கிறவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அடுத்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க. எல்லாருமே ஒரே டைமில் படிக்கிறீங்க, எல்லாருமே ஒரு ஐம்பது மார்க், எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், எல்லாருமே ஒரு ஐம்பது மார்க் வாங்குறீங்க. பட் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க பாருங்கள், அவர் ஒரு ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்குறாரு, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுன்னு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ கட் ஆஃப் ஐம்பத்தி மூணுன்னு வச்சாங்கன்னா அந்த ஐம்பத்தி மூணு வாங்கின எல்லா நபர்களும் தான் போவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறோம், உங்களால் இப்போ இருந்து படித்து மற்றவங்களை விட ரெண்டு மார்க்கோ ஒரு அஞ்சு மார்க்கோ எக்ஸ்ட்ரா வாங்க முடிஞ்சுது அப்படின்னா அதுதான் நமக்கு பெனிஃபிட். இதை தாண்டி ஒன்றும் பெருசாக நீங்கள் வந்து ஐநூறு மார்க் வாங்க, அப்படியே ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி உள்ளே போகணுன்றது இல்லை, கடைசியாக அந்த கட் ஆஃப் மார்க்குள்ளே உள்ளே போயிட்டால் போதும் நமக்கு. அதை தான் நான் சொல்கிறேன், மற்றவங்களை விட ஒரு நாலு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா போதும், அதுவே நமக்கு. அந்த நாலு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்கு இப்போ இருந்தே படிக்கணும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம் அப்படின்னா என்ன சொல்கிறது, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீத நபர்கள் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க கூட சேர்ந்து படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து அவங்க வாங்கின நம்ம சேம் மார்க் தான் வாங்க முடியும். சேம் மார்க் வாங்கணும் அப்படின்னா உள்ளே போவோமா போக மாட்டோமாங்கிற சந்தேகம் இருக்கும். பட் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் உள்ளே போக முடியும். நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் இங்கே கீழே டிஸ்பிளேல காண்டாக்ட் தெரியுது, காண்டாக்ட் நம்பர் தெரியுதுல, அதுதான் ஸ்டடி மெட்டீரியலுக்கான காண்டாக்ட் நம்பர். அதுக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிக்கலாம். அதே போல் வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். உங்களை வந்து நீங்கள் மெட்டீரியல் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். குரூப்பில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து குரூப்லேயே டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை வேறு உங்கள் நண்பர்களுக்கு சொல்லலாம், அவங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி குரூப் மூலிமா படிக்கிறதுனால இன்னும் பெனிஃபிட்ஸ் அதிகம். ஏன்னா நிறைய தகவல்கள் அப்படின்றது தெரிய வரும். அவங்க என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும், நீங்கள் என்ன படிக்கிறீங்கிறது அவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியும்.
ஸோ குரூப்பில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி படிக்கலாம். ஒரு ஒரு டாபிக்ஸும் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்றதையும் நம்ம கொடுப்போம். அதே போல் கைடன்ஸ் கொடுப்போம். இப்போ எக்ஸாம் எழுதுறீங்க, சரி நம்ம மெட்டீரியல் கொடுத்துட்டோம், அந்த மெட்டீரியல் படிக்கும்போது ஏதாவது சந்தேகம்னா கூட குரூப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், மற்ற நண்பர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து இப்போ மெட்டீரியல் வாங்கி படிக்கிறீங்க அப்படின்னா, மெட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா எக்ஸாமோட நம்ம வந்து அதை இது பண்ண போகிறதில்ல. அடுத்து ஜாபுக்கு போகிற வரையும் உங்களுக்கு கைடன்ஸ் அப்படின்றத பண்ண போகிறோம். ஸோ இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுறது, இப்போ ஸ்கில் டெஸ்ட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ட்ரைவ் பண்ணுறது பண்ணிடுவீங்க. பட் ஸ்கில் டெஸ்ட்டு, அதாவது சாரி இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன், அதில் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரியான பேசிக் விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். மெட்டீரியல் வாங்குறது மெட்டீரியல் மட்டும் கிடையாது, ஜாபுக்கு போகிற வரையும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க.